தமிழ் எங்கே என்று தமிழ்நாட்டு மக்களையும் குறிப்பாக காஞ்சிபுரத்து மக்களையும் பார்த்து தமிழ்நாட்டில் தமிழ் இருக்கிறதா என்பதை மக்களிடம் கேள்வியாக கேட்டு அதன் மூலம் மக்களை தெளிவுறவே இந்த தெருமுனை கூட்டங்களை நாங்கள் நடத்தி வருகிறோம். தமிழ்நாடு இங்கே, தமிழ் எங்கே என்று தமிழ்நாட்டிலிருந்து கேள்வி கேட்கும் நிலையில்தான் தமிழ்நாடு இருக்கிறது. தமிழ்நாட்டிலே பேச்சில் தமிழ் இல்லை, பண்பாட்டில் தமிழ் இல்லை, கல்வியில் தமிழ் இல்லை, குழந்தைகளின் பெயர்களில் தமிழ் இல்லை, வணிக நிறுவனங்களில் தமிழ் இல்லை, எங்கும் தமிழ் இல்லை, எதிலும் தமிழ் இல்லை என்பதை மக்களிடம் எடுத்து கூறி தமிழ்நாட்டை தமிழ்படுத்தி எங் தமிழ்நாடு இங்கே தமிழும் இங்கே என்று மாற்றுவதை செயல் திட்டமாக கொண்டு தமிழர் விடுதலை கட்சி காஞ்சிபுரத்திலே இந்த நிகழ்வை தொடர்ந்து நடத்தி வருகிறது. இந்த நிகழ்வில் குறிப்பாக தமிழ்நாடு அரசு தமிழில் பெயர் பலகை வைக்க வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு எண்பத்தி மூணு ஆகிய ஆண்டுகளில் அரசு ஆணையை வெளியிட்டிருக்கிறது. அந்த அரசு ஆணையை தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும். குறிப்பாக தமிழ் வளர்ச்சித்துறை அதை கவனில் கவனத்தில் எடுத்து அதை செயலாக்கம் கொண்டு வர வேண்டும். அதை விட குறிப்பாக காஞ்சிபுரத்தில் உள்ள வணிக நிறுவனங்கள் அரசின் ஆணைப்படி ஐம்பது சதவீதம் தமிழிலும் முப்பது சதவீதம் ஆங்கிலத்திலும் இருபது விழுக்காடு வேற்று மொழியிலும் போல அரசாணை உள்ளது. அந்த அரசாணையை காஞ்சிபுரத்தில் உள்ள வணிக நிறுவனங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்பதை வணிக நிறுவனங்களுக்கு வலியுறுத்துவதற்காக இந்த தெருமுனை கூட்டங்களை நாங்கள் காஞ்சிபுரம் சுற்றி இருபத்தி ஐந்து இடங்களில் திட்டமிட்டு நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டை தமிழ்படுத்த வேண்டும். அதிலும் குறிப்பாக தமிழ் பெயர் பலகைகள் தமிழில் இருக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்த காரணம், மாற்றம் என்பது தமிழிடம் வர வேண்டும். குழந்தைகளுக்கு பெயர்கள் தமிழில் வைக்க வேண்டும், தமிழ் வழியிலே கற்க வேண்டும், நாம் வாங்கும் பொருட்களில் தமிழ் இருக்க வேண்டும், நாம் வழிபாடும் வழிபாட்டில் தமிழ் இருக்க வேண்டும் என்று அனைத்தையும் நாம் தமிழ்படுத்த வேண்டும் என்ற நோக்கோடு தான் தமிழர் விடுதலை கட்சி தமிழ்நாடு இங்கே தமிழ் எங்கே என்ற முழக்கத்தோடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் காஞ்சிபுரத்தில் வணிக நிறுவனங்களில் எங்கும் இங்கிலீஷ் எதிலும் இங்கிலீஷ் எனும் நிலையில்தான் காஞ்சிபுரத்தில் வணிக நிறுவனங்கள் உள்ளது. அதிலும் குறிப்பாக ஆணுமற்ற பெண்ணுமற்ற அரவாணி மொழியாக இந்த சமஸ்கிருதத்தில் உள்ள ஸ்ரீ எனும் சொல் எழுத்து வந்து அனைத்து பெயர் பலகையிலும் இருக்கிறது. தமிழ்நாட்டிலே தமிழில் பெயர் பலகை வைக்க வேண்டும் என்றால் நீங்கள் ஸ்ரீ எனும் வார்த்தையை தமிழில் திரு அல்லது திருமதி என்றுதான் போட வேண்டி இருக்கும் என்பதை இந்த வணிக நிறுவனங்களுக்கு நாங்கள் உணர்த்துவதற்காகத்தான் இந்த தெருமுனை கூட்டங்களை காஞ்சிபுரம் முழுக்க போட்டுக் கொண்டிருக்கிறோம். அதிலும் குறிப்பாக இந்த இடத்தில் நாங்கள் நிகழ்வை நடத்துவதற்கு முக்கிய காரணம், வட்டாட்சியர் அலுவலகத்திற்குள்ளே தமிழ் வளர்ச்சித்துறை அலுவலகம் உள்ளது. தமிழ் வளர்ச்சித்துறை தமிழ்நாட்டை தமிழ்படுத்த வேண்டும் என்ற அரசாணையை அமுல்படுத்தாமல் அவர்கள் கள்ள மௌனத்தோடு அந்த செயல் திட்டத்தை கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்கள். ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தாய்மொழி தினம் என்று அவர்களால் முடிவு செய்து அன்று ஒரு நாள் மட்டும் தமிழில் பெயர் பலகை வேண்டும் என்று பேரணியும் துண்டறிக்கையும் கொடுத்துவிட்டு ஒரு நான்கு கடைகளுக்கு மட்டும் இரண்டாயிரம் ரூபாய் அபராதம் போட்டு அந்த நிகழ்வை ஒரு சாஸ்திர சடங்காக அதை முடித்துவிட்டு தமிழ் வளர்ச்சித்துறை ஆண்டுதோறும் சென்று விடுகிறது. அந்த சடங்கு என்பது இந்த ஆண்டோடு முடித்துவிட்டு நவம்பர் இருபத்தி ஐந்துக்கு பிறகு தமிழ் வளர்ச்சித்துறை அந்த சடங்கை முடித்து தமிழில் பெயர் பலகை வைக்காத நிறுவனங்களின் மீது தொடர்ந்து இரண்டாயிரம் ரூபாய் அபராதத்தை தினம் மாற்றும் வரை போட வேண்டும் என்று நாங்கள் தமிழ் வளர்ச்சித்துறை வலியுறுத்தி மனு அளித்துள்ளோம். அந்த மனு மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த இடத்திலே நாங்கள் இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறோம். காஞ்சிபுரம் என்பது தமிழ்நாட்டில் ஒரு மாபெரும் கோயில் நகரம், பண்பாட்டு நகரம். காஞ்சிபுரத்தில் இல்லாத கோயில்கள் தமிழ்நாட்டிலே இல்லை. ஆனால் காஞ்சிபுரத்தில் நாம் கோயிலுக்கு சென்றால் நம்முடைய தாய்மொழியான தமிழில் வழிபாடு செய்ய முடியவில்லை. சமஸ்கிருதத்தில் தான் வழிபாடு நடைபெறுகிறது. அந்த சமஸ்கிருதத்தில் நடத்தப்படும் வழிபாடு குறித்து அவன் என்ன வழிபாடு வழிபாட்டு மொழியாக அவன் பேசுகிறான் என்பதே நமக்கு தெரியாமல் நாம் நம்முடைய இறைவனை வழிபடும் நிலையில்தான் இந்த காஞ்சிபுரத்தில் உள்ள கோயில்கள் இருக்கிறது. அதை மாற்ற வேண்டும் என்று நாம் தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். இந்த திராவிட மாடல் அரசு நாங்கள் அதை மாற்றுகிறோம் என்று கூறிக்கொண்டு தமிழில் அர்ச்சனை செய்யப்படும் என்று ஒரு பெயர் பலகை வைத்து அந்த கோரிக்கைக்கு அவர்கள் முற்றுப்புள்ளி வைக்கிறார்கள். ஆனால் எந்த கோயில்களிலுமே தமிழில் அர்ச்சனை செய்யப்படுவதில்லை. தமிழில் அர்ச்சனை செய்ய அங்கு ஒரு மூன்று குருக்களின் பெயரும் அவருடைய தொலைபேசி எண்ணும் இருக்கும். நாம் போய் அந்த குருக்களுக்கு அழைத்து அவர் வந்து தமிழில் அர்ச்சனை செய்வார். அதுவும் கருவறைக்கு உள்ளே செல்லாமல் கருவறைக்கு வெளியே நின்றுதான் அவர் தமிழில் அர்ச்சனை செய்யும் நிலையில்தான் இந்த காஞ்சிபுரமும் இந்த தமிழ்நாடும் இந்த ஆரியத்தை எதிர்க்கிற இந்த திராவிட மாடலின் அரசும் உள்ளது என்பதை மக்கள் உணர வேண்டும். இது குறித்து மக்கள் விழிப்படைய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திருமண கூட்டங்களை நாங்கள் காஞ்சிபுரம் முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறோம். காஞ்சிபுரத்திலே வணிக நிறுவனங்களில் தமிழ் பெயர் பலகை இல்லை என்றாலும் காஞ்சிபுரத்திலே பெரும்பான்மை வணிக நிறுவனங்கள் தமிழர்களிடமே இல்லை என்பதையும் இந்த காஞ்சிபுரம் மக்கள் உணர வேண்டும். பெரும்பான்மையாக தெலுங்கர்கள், கன்னடர்கள், கூடுதலாக ஷாக்கள், இந்த மூன்று நபர்களில் தான் இந்த வணிகத்திலே கோலோச்சுகிறார்கள். அதிலும் குறிப்பாக காஞ்சிபுரத்தின் பட்டு வணிகம் என்பது ஷாக்களிடமும் தான் உள்ளது. ஏனென்றால் உண்மையான பட்டு வணிகத்தை செய்து கொண்டிருந்த மேட்டு தெருவிலிருந்து அந்த பட்டு வணிகம் போலி பட்டின் ஊடாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பட்டு வணிகத்திலிருந்து போலி பட்டை விற்காமல் தவிர்த்த தமிழர்களால் இந்த போலி பட்டை விற்க வந்த இந்த சௌராஷ்டிரர்கள் இந்த மண்ணிலே தஞ்சமடைந்து இன்று காஞ்சிபுரத்தின் பட்டு வணிகம் போலி பட்டுகளால் இந்த நடுத்தெருவில் வந்து நிற்கிறது என்பதை காஞ்சிபுரத்தின் மக்கள் உணர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. உண்மையான பட்டு வணிகத்தை செய்த மேட்டு தெரு தமிழர்கள் அந்த வணிகத்திலிருந்து வெளியேறியதன் விளைவாகவும் போலி பட்டை விற்பனை செய்ய வந்த இந்த சௌராஷ்டிர ஷாக்கள் படிப்படியாக காஞ்சியின் பாரம்பரிய பட்டு வணிகத்தை கைப்பற்றி இன்று முற்று முழுதாக போலி பட்டுகளால் நிறைந்திருக்கிறது இந்த காஞ்சிபுரம் பட்டு வணிகம் என்பதை மக்கள் உணர வேண்டும். எப்படி மீண்டும் நாம் இந்த உண்மையான பட்டு வணிகத்தை மீட்டெடுக்க முடியும் என்றால் தமிழர்கள் உண்மையான பட்டு வணிகத்திற்குள் மீண்டும் நுழைய வேண்டும். வாங்க வருபவர்கள் எது போலி பட்டு எது உண்மையான பட்டு என்பதை உணர்ந்து மீண்டும் பட்டு வணிகம் மேட்டு தெருவிலே மேட்டிமையோடு வா உயர்த்த வேண்டும் என்று நாம் இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறோம். தமிழ் பெயர் பலகை இங்கே, தமிழ்நாடு எங்கே என்பதை போல தமிழ்நாட்டிலே குழந்தைகளின் பெயர்களில் தமிழ் இல்லை. அனைத்து குழந்தைகளும் இந்து பெயர்களுக்காக சமஸ்கிருதத்தையும், கிறிஸ்துவர்கள் கிறிஸ்து ஆங்கில பெயர்களையும், இஸ்லாமியர்கள் அரபி உருது பெயர்களிலும் குழந்தைகளுக்கு பெயரை வைத்து என்ன பொருள் உள்ளது என்பதை உணராமலே குழந்தைகளை அழைக்கும் நிலையில் இன்று தமிழ்நாட்டு தமிழர்கள் உள்ளார்கள். பொருளோடு குழந்தைகளுக்கு பெயர் வையுங்கள், அப்போதுதான் அந்த குழந்தையின் வாழ்வு மேம்படும். தொடர்ந்து அந்த குழந்தை அழைக்கும் நம்முடைய வாயும் மேம்படும் என்பதை கூறிக்கொண்டு தமிழ்நாட்டு குழந்தைகளுக்கு தமிழில் பெயர் வையுங்கள். தமிழ்நாட்டிலே வழிபாட்டில் தமிழ் இல்லை, குழந்தைகளின் பெயர்களில் தமிழ் இல்லை, தமிழ்நாட்டில் கல்வியிலும் தமிழ் இல்லை. தமிழ்நாட்டிலே ஆங்கில கல்வி மோகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலும் தொண்ணூறுகளிலும் எம்ஜிஆர் ஊக்குவித்ததன் விளைவாக படிப்படியாக தமிழர்கள் தமிழ் கல்வியிலிருந்து ஆங்கில கல்விக்கு நகர்ந்தார்கள். இன்று இந்த முப்பது ஆண்டுகளிலே தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்களிடம் தமிழ் மொழி மெல்ல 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 அழிந்திருக்கிறது என்பதை நாம் உணர முடியும். பேசுவது தமிழ், எழுதுவது இங்கிலீஷ் என்ற நிலையில்தான் இன்றைய இளைஞர்கள் இருக்கிறார்கள். இந்த நிலை இப்படியே சென்றால் பேசுவது தங்கிலீஷாகவும் எழுதுவது இங்கிலீஷாகவும் மாறி தமிழ்நாட்டில் தமிழ் இளைஞர்கள் எதிர்கால சந்ததியிடம் தமிழில் பேச முடியாத நிலைக்கு இந்த தமிழ்நாடு தள்ளப்படும் என்பதை தமிழர்கள் உணர்ந்து தமிழ் வழி கல்வியில் படிக்க வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். தமிழ் வழியில் படித்தால்தான் தன்னுடைய தாய்மொழியில் படிக்கும் குழந்தைகள் தான் சுய சிந்தனையோடு அறிவார்ந்த பிள்ளைகளாக இருப்பார்கள். அதற்கு உதாரணமாக உலகத்திலே பொருளாதாரத்தில் உயர்ந்த நாடுகள் அனைத்துமே தங்களுடைய தாய்மொழியில் தான் கல்வியை கற்றுக் கொடுக்கிறார்கள். அடிமை கல்வி, அடிமை வேலைக்கு வரும் இந்திக்காரர்கள் தங்களுடைய தாய்மொழியை விட்டு இந்தி மொழிக்கு மாறியதன் விளைவாகத்தான் இன்று இந்தியா முழுக்க அவர்கள் அடிமைகளாக சென்று கொண்டிருக்கிறார்கள். எனவே தமிழர்கள் தமிழ் மொழியை காற்றால்தான் நம்முடைய பொருளாதாரமும் வணிகமும் நம்முடைய அறிவும் ஆற்றலும் மேம்படும் என்பதை தமிழர்கள் உணர வேண்டும். நாம் வாங்கும் பொருட்களிலே தமிழ் இல்லை, அனைத்து பொருட்களுமே ஆங்கில பெயர் அல்லது இந்தி பெயர்களில் தான் உள்ளது.
நாம காசு கொடுத்து வாங்குற பொருள் கூட தமிழ்நாட்டிலே தமிழில் பெயர் வைக்க முடியாத நிலையில்தான் இந்த திராவிட மாடல் அரசுகள் நூறு ஆண்டுகளாக இந்த தமிழ்நாட்டை வழிநடத்தியிருக்கிறது. தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க என்று இந்தியை எதிர்த்து தமிழர்கள் மூவாயிரத்தி ஐநூறு பேர் உயிரை மாய்த்து இந்த மொழியை காத்து இந்த ஐம்பது அறுபது எழுபத்தி ஐந்து ஆண்டுகளிலே தமிழே இல்லாமல் இங்கிலீஷை இவர்கள் முன்னிலைப்படுத்தி தான் இந்த திராவிட மாடலில் அரசு சாதனையாக உள்ளது. ஏனென்றால் தமிழை காக்க வேண்டும் என்ற எண்ணம் இந்த திராவிட மாடல் அரசுக்கு கிடையாது. ஏனென்றால் திராவிட மாடல் அரசின் ஆட்சியாளர்கள் அனைவருமே தெலுங்கர்கள் என்பதை தமிழர்கள் உணர வேண்டும். தன் தாய்க்கு தான் தன் குழந்தையை எப்படி வளர்க்க வேண்டும் என்று தெரியும், மாற்றான் தாய்க்கு எப்படி தன்னுடைய குழந்தை வளர்க்க வேண்டும் என்று தெரியாது என்பதை போல இந்த மண்ணை ஆளுகிற இந்த திராவிட மாடல் அரசின் தெலுங்கர்கள் தமிழ் மொழியை அழித்து இங்கிலீஷை இந்த மண்ணிலே திணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை தமிழர்கள் உணர்ந்து திராவிடத்தை புறக்கணித்து திராவிட மொழியான திராவிடத்தின் மொழியான தெலுங்கையும் திராவிடர்களின் மொழியான இங்கிலீஷையும் நாம் புறக்கணித்து தமிழுக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும். தமிழ்தான் இந்த தமிழினத்தை காக்கும். தமிழ் மொழி அழிந்தால் இந்த இனம் அழியும், இந்த இனம் அழிந்தால் இந்த மண் தமிழ்நாடு இங்கே என்று சொல்ல முடியாத நிலையில் ஒரு வேற்றினத்தின் வேற்றினத்தின் பகுதியாக இந்த மண் மாறும். இமயமலை வரை தமிழர்கள், கன்னியாகுமரியிலிருந்து இமயமலை வரை, இன்னும் சொல்ல போனால் ஆப்கானிஸ்தான் வரை வாழ்ந்த தமிழினம் படிப்படியாக மொழி சிதைவின் மூலமாக சிதைந்து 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 இன்று இந்த தமிழ்நாடு எனும் நிலப்பரப்பில் நாம் வந்து குறுகி இருக்கிறோம். இப்படியே இப்படியே குறுகியதன் விளைவு தமிழ் மொழியை தமிழாக இருந்து இந்தியாகவும் மலையாளியாகவும் கன்னடமாகவும் ஒடிசாவாகவும் பஞ்சாபாகவும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சமஸ்கிருத வேற்று மொழியால் சிதைந்து தமிழர்கள் இமயமலை ஆப்கானிஸ்தானிலிருந்து சுருங்கி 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 இன்று இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறோம். இந்த திராவிட ஆட்சியின் மொழி கலப்பால் இந்த மண்ணும் இன்னும் முப்பது ஆண்டுகளிலே தமிழ்நாடு இல்லாமல் ஆக்கும் சூழ்நிலையில் இந்த ஆங்கில திணிப்பை திராவிடர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தமிழர்கள் உணர்ந்து இந்த திராவிடத்தையும் இந்த திராவிட திணிப்பான ஆங்கிலத்தையும் புறக்கணித்து தாய்மொழியாம் தமிழை காக்க வேண்டும். தமிழ்நாட்டை காப்பது என்பது தாய்மொழியை காப்பது என்பது தாயை காப்பதாகும் என்பதை தமிழர்கள் உணர வேண்டும். மொழி என்பது வெறும் தகவல் தொடர்பல்ல. மொழி என்பது ஒரு பண்பாடு, வரலாறு, அறிவியல், வானியல், தத்துவம். தமிழர்களின் இந்த ஒரு லட்சம் ஆண்டுகளுக்கான மொத்த தகவல்களையும் தன்னோடு காத்து தலைமுறையை கடந்து இந்த தமிழ் அனைத்தையும் அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தி கொண்டு வந்திருக்கிறது. எனவே தமிழ் அழிந்தால் நம்முடைய முன்னோர்கள் யார், நம்முடைய முப்பாட்டர்கள் யார், ராசராசன் யார், அவருடைய வரலாறு என்ன, ராஜேந்திர சோழன் யார், அவருடைய வரலாறு என்ன என்பதை நாம் மறக்கடிக்கும் நிலையில்தான் இந்த மொழி சிதைவு நம்மை படிப்படியாக எடுத்துக்கொண்டிருக்கிறது என்பதை தமிழர்கள் உணர வேண்டும். தமிழ்நாட்டிலே மொழி வழி மாநிலங்களாக பிரிக்கப்பட்ட போது தமிழ்நாட்டிலிருந்து ஐம்பத்தி எட்டாயிரம் சதுர கிலோமீட்டர் நிலத்தை ஆந்திர, கர்நாடக, கேரள கேரள அரசுகள் தமிழ்நாட்டிலிருந்து திருடிக்கொண்டு தமிழ்நாட்டை சுருக்கி இதுதான் தமிழ்நாடு என்று நமக்கு வழங்கினார்கள். ஏற்கனவே தமிழ்நாட்டின் நிலம் சுருங்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆங்கில மோகத்தையும் இங்கிலீஷ் திணிப்பையும் திராவிட அரசுகள் திணித்து திணித்து தமிழ்நாட்டில் நிலம் சுருங்கியதில்லாமல் மொழியும் சுருங்கி இருக்கிறது. கடந்த இருபத்தி எட்டு ஆண்டுகளாக இந்திய நாட்டின் குடும்ப கட்டுப்பாட்டு திட்டத்தை செயல்படுத்திய முதல் மாநிலமாக இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு ஆண்டுகளாக தமிழ்நாடு தொடர்ந்து முதலிடத்தில் இருப்பதால் தான் இந்தியாவிலேயே மக்கள் தொகை விகிதத்தில் தமிழர்களின் எண்ணிக்கை படிப்படியாக குறைந்து கொண்டே வந்திருக்கிறது என்பதை தமிழர்கள் உணர வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டின் மக்கள் தொகை மட்டும் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. தமிழர்களின் எண்ணிக்கை படிப்படியாக குறைந்து கொண்டே இருக்கிறது. இன்னும் நூத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் இந்த தமிழ்நாட்டிலே ஒரு கோடியே இருபத்தி அஞ்சு லட்சம் பேர் தான் தமிழர்கள் இருப்பார்கள். ஆனால் மக்கள் தொகையில் இருபது கோடி பேர் இருப்பார்கள். எப்படி சிங்கள ஈழத்திலே முழுக்க இருந்த தமிழர்கள் சிங்களவர்கள் வருகைக்கு பின்பாக சிங்களம் படிப்படியாக பெருத்து ஈழம் ஈழத் தமிழர்கள் படிப்படியாக சுருங்கி இன்று ஈழத் தமிழர்களை சிங்களவர்கள் கொன்று ஒழிக்கிறார்களோ அதே போல இன்னும் முப்பது நாற்பது ஆண்டுகளிலே இந்த தமிழ் மண்ணிலே தமிழர்கள் படிப்படியாக சுருங்கி வந்தேரிகள் அதிகரித்து இந்த மண்ணிலே உள்ள தமிழர்களை கொன்று குவிக்கும் நிலை வரும் என்பதற்கு ஈழத்தில் நடந்த இனப்படுகொலையே நமக்கு ஒரு உதாரணம் என்பதை நாம் முன்னுதாரணம் எடுத்துக்கொண்டு தமிழர்கள் ஒவ்வொருவரும் குறைந்தது மூன்று குழந்தைகளை பெற்றுக் கொண்டால்தான் இன்னும் நூத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் இருபத்தி ஐந்து கோடியாக குறையும் தமிழர்களை நாம் இரண்டரை கோடியிலிருந்து மூன்றரை கோடியாக உயர்த்துவதற்கான வாய்ப்பாக இருக்கும் என்பதை தமிழர்கள் உணர்ந்து தமிழர்கள் மொழியை காக்க தமிழை காக்க வேண்டும். தமிழர்கள் மக்களை காக்க மூன்று மூன்று குழந்தைகளை பெற்றுக்கொள்ளும் திட்டத்தை நாம் ஏற்க வேண்டும். தமிழர்கள் நிலத்தை காக்க தமிழர்களின் நிலங்களை அயலவருக்கு விற்பனை செய்யாமல் தமிழர்களுக்கு மட்டுமே தமிழர் நிலங்களை தமிழர்கள் விற்பனை செய்ய வேண்டும். அப்போதுதான் இந்த நிலத்தை காக்க, இந்த மொழியை காக்க, இந்த மக்களை காக்க எப்போதும் வரலாற்றிலே தமிழர் என்ற ஒரு இனம் இருந்தது என்பதற்கான அடையாளமாக நாம் அடுத்த தலைமுறைக்கு நாம் விட்டு செல்ல வேண்டும். அப்படி இல்லாமல் நாம் ஏனோ தானோ என்று போன தலைமுறையை போல் இந்த முப்பது ஆண்டுகளாக இந்த மொழியை அழித்து, இனத்தை அழித்து, நிலத்தை அழித்து வந்தோம் என்றால் இன்னும் முப்பது ஆண்டுகளிலே தமிழ்நாடு இங்கே இல்லாமல் தமிழ் எங்கும் இல்லாத நிலைக்கு செல்லும் என்பதை தமிழர்கள் உணர்ந்து இப்போதே விழித்தால்தான் தமிழை காக்க முடிய முடியும். அப்படி விழிக்கவில்லை என்றால் தமிழ், தமிழினம், தமிழர் நிலம் அழிவதை நாம் நம் கண் முன்னாலே பார்க்க வேண்டிய சூழல் வரும் என்பதை தமிழர்கள் உணர வேண்டும்.
தலைமுறையை கடந்து ஒரு மொழி நிற்கிறது. உலகத்திலேயே பழமையான ஐந்து மொழிகளிலே இன்றும் உயிரோடு இருக்கிறது என்றால் அது தமிழ் மட்டும்தான் என்று நாம் பெருமை பெற்றுக் கொள்கிறோம். பெருமை மட்டும் நாம் பெற்றுக் கொள்ளவில்லை, நமக்கு அந்த தகுதி இருக்கிறது, அதனால் நாம் கூறுகிறோம். தமிழர்கள் ராஜராஜனையும் ராஜேந்திர சோழனையும் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி கல்லணை கட்டிய கரிகாலன் வரலாறையும் நாம் பேசுகிறோம் என்றால் அதற்கு நமக்கு வரலாறு இருக்கிறது. அந்த வரலாறை நாம் சொல்வதற்கான மொழி இன்னும் உயிரோடு இருக்கிறது என்பதை தமிழர்கள் உணர வேண்டும். ஆந்திர, கர்நாடக, கேரளாக்காரர்களுக்கு அந்த வரலாறு ஐயாயிரம் ஆண்டு வரலாறு சொல்வதற்காக அவரிடம் வரலாறும் இல்லை, அந்த மொழி ஐயாயிரம் ஆண்டு பழமையானதும் இல்லை என்பதால் தான் அவர்கள் பாகுபலி போன்ற போலி கதைகளை எடுத்து தங்கள் வீரவசனங்களை பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டிலே தமிழ் சினிமாவிலே தமிழ் சினிமாவிலே தமிழர்கள் இல்லை, தமிழ் சினிமாவிலே கதாநாயகர்கள் தமிழர்கள் இல்லை, கதாநாயகிகள் தமிழர்கள் இல்லை, தயாரிப்பாளர்கள் தமிழர்கள் இல்லை. எனவே தமிழ் சினிமா என்பது தமிழர்களுக்கானதாக இல்லாமல் அது எப்போதும் தமிழையும் தமிழர்களையும் அழிக்கும் சினிமாவாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை தமிழர்கள் உணர்ந்து தமிழர் தயாரித்தாலோ தமிழர் இயக்கினாலோ தமிழர் நடித்தாலோ மட்டும் தமிழ் சினிமாவை பார்க்க வேண்டும். தமிழர் அல்லாதவர்கள் சினிமாக்களை நாம் பார்ப்பதை தவிர்க்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு வாழ்க தமிழ், வெல்க தமிழ், தமிழ்நாடு இங்கே தமிழ் எங்கே என்பதை கேள்வியாக இல்லாமல் தமிழ்நாடு இங்கே தமிழும் இங்கே என்று இன்றைய தலைமுறை அடுத்த தலைமுறைக்கு நாம் விட்டு செல்ல வேண்டும். அப்படி விட்டு சென்றால்தான் வரலாறு நம்மை தவறாக கூறாமல் நம்மை பெருமையோடு கூறும். இல்லை என்றால் நாம் கூறுவதைப் போல போன தலைமுறை தமிழ் மொழி அழித்தது, போன தலைமுறை தமிழர் நிலங்களை பறித்ததை வேடிக்கை பார்த்தது, போன தலைமுறை தமிழ் மக்கள் தொகைக்கு காரணமாக இருந்தது என்று நாம் அவர்களை திட்டுவதை போல அடுத்த தலைமுறை நம்மை திட்டாமல் இருக்க நாம் தமிழர் நிலங்களை பாதுகாக்க வேண்டும், தமிழ் மொழியை பாதுகாக்க வேண்டும், தமிழ் தமிழ்நாட்டிலே தமிழர்களின் மக்கள் தொகை அதிகரிக்க தமிழ் குழந்தைகளை அதிகம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு வாழ்க தமிழ், வெல்க தமிழர், தமிழே வழி, தமிழா வழி. நன்றி.